காயின் தன் சொந்த சகோதரனான ஆபேலை கொல்லுகிறார். தன் சகோதரனை கொல்லும் அளவிற்கு இவர் கோபப்படுகிறார் என்று கோபத்தினுடைய தன்மையை பற்றி பேசப்படுகிறது. தன் சகோதரன் ஆண்டவரால் பாராட்டப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையின்மையினால் தன் சகோதரனையே கொல்லுகிறார். அப்பொழுது ஆண்டவர் கேட்கிறார், உன்னுடைய சகோதரன் ஆபேல் எங்கே என்று கேட்கின்ற பொழுது பதில் என்ன வருகிறது? நான் என்ன என் சகோதரனுக்கு காவலாளியா? ஆக நாம் தவறு செய்யும் பொழுது ஒளிந்து கொள்ளுகிறோம். ஆண்டவர் முன்னிலையில் நாம் நிற்பதில்லை, ஆண்டவரிடமிருந்து விலகி செல்லுகிறான். ஆனால் தவறு செய்கின்ற பொழுது ஆண்டவர் விண்ணுலகத்திலிருந்து மண்ணுலகத்திற்கு இறங்கி வருகிறார். நம் குடும்பத்தில் நிகழாத இருக்கும், நாம் சொல்ல முடியாது. 100% யாரும் கோபப்படாமல் இருக்க முடியாது, யாரும் பாவம் செய்யாமல் இருக்க முடியாது என்று நாம் தெளிவாக சொல்ல முடியாது. அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கோபப்பட்டார். எதற்கு என்றால், அந்த புறவினத்தார் மக்களுக்கு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும் என்பதற்காக கோபப்பட்டார். நாம் பல தருணங்களிலே கோபப்படுவதெல்லாம் நம்முடைய தற்பெருமைக்காகவும் பதவிக்காகவும் பணத்திற்காகவும் ஆசைக்காகவும் தான் கோபப்படுகிறோமே தவிர, இது உண்மையா, நீதியா, நேர்மையா, இது கடவுளுக்குரியதா என்று சற்றும் சிந்திக்காமல் நாம் கோபப்படுகிறோம்.